பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. பிள்ளைகள் பிள்ளைகள் தமிழ் பேசுதல் இல்லை, தமிழ் பேசுதல் இல்லை. கல்யாணம் யார கல்யாணம் கட்ட போதிலோ தெரியல. வருங்காலத்துல பேர பிள்ளையோட தமிழ்ல பேசலாமா தெரியல. எங்க போய் முடிய போதும்? உரிமை அங்கே எங்களை சனம் அடிமையா சுதந்திரம் இல்லாமல் வாழுது. இங்க அதை வச்சு அரசியல் வியாபாரம் நடத்துற அரசியல் கூட்டம், அரசியல் கூட்டம். இந்த பிரச்சனையை நாம் எப்படி தீர போதும்? யார்தான் தீர்த்து வைக்க போயினமோ, யார்தான் தீர்த்து வைக்க போயினமோ?
எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
ஐயா கும்பிடுகிறேன் ஐயா, தீர்வு சொல்ல வந்த சாமியே கும்பிடுகிறேன் ஐயா.
பிரச்சனைகள் புடைசூழ இருக்கும் ஐயனே, உன் அருமை பேர்தான் என்னவோ?
தமிழ் தமிழ் சாமி.
ஐயோ, உன் பேரிலேயே பிரச்சனை இருக்கின்றது ஐயனே.
என்ன சாமி சொல்றீங்க?
தமிழ், ஈழம், ஏழரை சனியன் மூன்றிலும் லா இருக்கிறது. தமிழ் பேரிலேயே பிரச்சனை இருக்கின்றது ஐயனே. பேரை உடனடியாக மாத்து.
பேரை மாத்திரதா? என்ன சாமி சொல்றீங்க? பேரை மாத்திரதா?
பொறு. தமிழ், இங்கிலீஷ், லா இல்லாமல் தமிஷ் என்று மாத்திவிடு. ஆங்கிலம் கலந்த தமிழ் தானே பலரும் விரும்புகிறார்கள். எனவே ஏழரை சனியின் உக்கிரபம் கொஞ்சம் குறையுதா என்று பார்ப்போம். தமிஷ் என்று மாத்திவிடு, தமிழை விட்டுவிடு.
ஐயா சாமி, பிரச்சனை தீப்பிரண்டு பார்த்தா பிரச்சனை கூடிக்கொண்டு போகும் போலாக்கு. என்ன சாமி சொல்றீங்க? பேரை மாத்த சொல்றீங்க. இப்படியே போனா ஒன்றும் புரியல சாமி. என்ன குழப்பிரிய, என்ன குழப்பிரிய.
குழப்புவதுதானே எம் தொழில். நீ புரியாமல் இருக்கும் வரையில் தானே எம்போல் சாமியார்கள் வாழலாம்.
அதை விடு, இது என்ன இதில் அருகில் வச்சிருக்கிறாய்?
அது வீடியோ கேமரா சாமி.
ஆள விடு சாமி, நான் வருகிறேன்.
ஐயா ஐயா, தூரம் போகாதெங்கோ. என்ன பிரச்சனை? வீடியோ கேமரா கேட்டா பதறிய.
வீடியோ கண்டாலே எனக்கு ஒரு அலர்ஜி என்று டாக்டர் சொல்லி இருக்கின்றார். முதல் அதை உடனே நகர்த்து அதை. அதை
அதை நான் எடுத்து வைக்கிறேன்.
Video camera. ஐயோ,
இப்ப சொல்லுங்க சாமி.
உன் அடுத்த பிரச்சனை என்னவோ? ஏதோ பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருந்தாய், அதை பட்டியலிட்டு கூறு.
சாமி, எங்கட பிள்ளைகள் தமிழ தாய்மொழியா கருதாமல் இரண்டாம் மொழியா இலக்காரமா பாக்குது. நினைக்கவே கவலையா இருக்கு சாமி, கவலையா இருக்கு.
கேட்கவே மிகவும் சங்கடமாக இருக்கிறது. ஏதாவது தீர்வு யோசித்து வைத்திருக்கிறாயா?
தமிழ வீட்டுல முடிஞ்சவரை பேசுறோம், தமிழ் வகுப்புல நடத்துறோம், தமிழ் கலாச்சார நிகழ்ச்சி, பொங்கல் விழா, பெரியோற்ற பேச்சு எல்லாமே நடத்துறோம்.
நல்லது, நல்ல விடயம்.
இதோட விட வேற என்ன சாமி செய்யணும்?
போற போக்க பார்த்தா இவனை பிரச்சனையை தீர்த்து வைத்து விடுவான் போல விளக்கு. விடக்கூடாது. உடனடியாக நீ செய்வதாற்றவனை உடனடியாக நிறுத்து.
நிறுத்துறதா? நிறுத்திட்டு
தமிழுக்காக ஒன்றும் இப்போ செய்யாதே.
அப்ப எப்படி சாமி தமிழ் வளரும்?
மூன்று கவனமாக கேள். மூன்று தலைமுறைகளுக்கு பிறகு உன் கொள்ளு பேரன் உன்னிடம் வந்து கேட்பான், தாத்தா தாத்தா, what is Tamil? Sounds good. அப்ப தொடங்கு உன் தமிழை.
அப்ப 3 தலைமுறைக்கு பிறகு தமிழ் அழிஞ்சுவோமே.
புதுமையாக இருந்தால் கவ்வி பிடிப்பது தானே தமிழன் மரபு. அப்பொழுது அவன் ஆர்வமாக கற்றுக்கொள்ளுவான். நீ ஒன்றுக்கும் யோசிக்காதே.
அப்ப 3 தலைமுறைக்கு பிறகு தமிழ் அழிஞ்சுவோம்னு சொல்றீங்க.
நீ புரிந்தால் சரி.
ஐயோ ஐயோ,
அடுத்த பிரச்சனை என்னவோ?
நாடு விட்டு நாடு வந்ததால பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. எங்கட பிள்ளைகள் இனம் மதம் தாண்டி வெளிநாட்டவரை திருமணம் செய்தார். வெளிநாட்டவரை திருமணம் செய்தால் தமிழ் கலாச்சாரம் என்ன ஆறது? இப்படியே போனால் கொஞ்ச காலத்துல தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சே போயிடும்.
மழையா சந்தோஷப்படு.
சந்தோஷப்படுறதா?
ஒரு ஆணுக்கு பெண் என்பதுதானே நியதி. அதுவே இந்த காலத்தில் நடந்தால் பெரிய விடயம். சந்தோஷப்படு. ஒரு பெண்ணுக்கு ஆண் என்ப நியதியே மிகவும் முக்கியமாக யோசிக்க வேண்டிய காலகட்டம் இது. கலாச்சாரமாவது மிஞ்சியது என்று சந்தோஷப்படு. ஏன் கவலைப்படுகிறாய்?
ஐயோ ஐயோ, உங்களோட பேசுற ஒவ்வொரு நிமிஷம் பிரச்சனை கூடிக்கொண்டு போகுது. ஆள விடுங்கோ, உங்களுடைய அறிவுரை போதும், போட்டு வாங்கோ.
ஏதோ பிரச்சனைகளில் இருக்கிறாய், தீர்வு சொல்ல வந்தலாம் என்றால் என்னையே விரட்டுகிறாய். நானே அழகிய பெண் சீடர்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். என்னாலேயே என் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இவனும் இவன் தமிழ் பிரச்சனை வருகிறேன்.
ஐயோ ஐயோ, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. இங்க பாருங்க, ஒரே பிரச்சனை. கலாச்சார சீரழிவு, வன்முறை, இதுகளை யார் தான் தீர்த்து வைக்க போயினோ? யார் தான் தீர்த்து வைக்க போயினோ?
அப்படியே க்ளோஸ்அப்ல வாங்கோ, க்ளோஸ்அப்ல வாங்கோ, சொன்னதை திருப்பி சொல்லுங்க.
கலாச்சார சீரழிவு, வன்முறை. ஐயா சினிமா, நீங்கள் அதை தீர்த்து வைக்கணும்.
What a title! Tamil பிரச்சனை, தமிழ் பிரச்சனை. இந்த பேருக்காகவே 100 நாள் படம் ஓடும்.
ஐயோ சினிமா, முடிவில்லா பிரச்சனை, தமிழ் பிரச்சனை.
தமிழ் சினிமா இரண்டும் இரண்டரை கலந்த ஓர் உருவம். எங்களால சாதிக்க முடியாதது ஒன்றுமே இல்லை.
கொஞ்சம் கிட்ட சொல்லுங்க அப்பா, எல்லாருக்கும் கேட்கும்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஐயோ ஐயோ, இப்படியே அடுக்கு மொழியில பேசி பேசி மக்களை மயக்கி வச்சிருக்கிறீங்க. கைக்குட்டிய நாளா கிழிச்சு அதுல ஒன்று நடிகை கொடுத்துறீங்க. இப்படியே போனா கலாச்சார சீரழிவுதான். பெற்றோர் பேசி வைத்த திருமணம் எல்லாம் மூலையில போய் இப்ப கடற்கரையிலையும் கள்ளுக்கடையிலையும் கூட காதலை தொடங்கி வைக்கிறீங்க. கலாச்சாரத்தை வளர்ப்பீங்கன்னு பார்த்தா அழிச்சு போடுங்க போல.
தம்பி தமிழ், எங்களுக்கு நல்ல படம் எடுக்கணும் என்ற ஆசை இல்லையே. நல்ல அழகா தமிழ் மனம் கமல படம் எடுத்தால் ஒரு சனம் பார்க்காது. படம் எடுத்த எங்களையே நடு ரோட்ல கொண்டு விட்டுருவீங்க. பிரச்சனை உங்கள்கிட்ட தான், எங்கள்கிட்ட இல்ல. குத்துப்பாட்டுக்கு ஒரு கூட்டம், அழக ரசிக்க ஒரு கூட்டம், சண்டை காட்சிக்கு ஒரு கூட்டம்.
இதுல சொல்லுங்க அப்பா கேட்கும்.
எல்லா பிரச்சனையும் உங்கள்கிட்ட தான் இருக்கு, எங்கள்கிட்ட இல்ல. படி பயந்துட்டு போல.
நல்ல படம் நல்ல படம் சொல்றீங்க. உங்களோட படத்துல கதையை விட அறிவாளுக்கு தான் முக்கியத்துவம். குடும்பத்தோட இருந்து பார்க்கலுமே கூட நல்ல படங்களை அறிவாள் எடுத்தவனும் அறிவாளர் செத்தவனும் தான் கூட. எப்படி முடிய போதோ தெரியல.
தம்பி, தமிழ் பாரம்பரியம் வீரா. அப்படியே வேட்டிய மடிச்சு கட்டி அறிவால தூக்கினால் அடடடடட, அதுக்கு இருக்கிற கூட்டமே ஒரு தனி ரகம். உங்களுக்கெல்லாம் அதுக்கு விளங்க போகுது.
ஐயோ போதும் போதும், நீங்களும் அரசியலும் தமிழுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு செய்த எல்லா சேவையும் போதும். அப்படியே நிறுத்திட்டு போட்டு வாங்கோ.
உங்களை திருத்த முடியாது. உங்களுக்கெல்லாம் அழுது வடிகிற மெகா சீரியல் தான் சரி. அதை பார்த்து அழுது கொண்டிருங்கோ. வாரேன், நான் போட்டு வாரேன்.
ஐயோ, ஒரே பிரச்சனையா கிடக்கு. இலக்கண தமிழ் அழிஞ்சு கொண்டு போகுது. ஆங்கிலம் தமிழுக்கு அக்கிரமிச்சு நிக்குது. இப்படியே போனா தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும், கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும். யார் தான் தீர்த்து வைக்க போறாங்களோ? யார்கிட்ட போய் கேட்கு? யார்கிட்ட கேக்கு?
தலைவர் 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 தலைவர்.
அமைதி அமைதி, தேர்தல் கிட்டடியில் தான் அமைதி அமைதி.
ஐயா அரசியல் ஐயா வாங்கோ, எங்கிட்ட பிரச்சனை தீர்த்து வையுங்கோ. உங்களை எங்க பார்த்த மாதிரி கிடக்கு.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டான் போல கிடக்கு. சாமியார வந்தது நானே, இப்ப அரசியல்வாதியா வந்திருக்கிறதும் நானே. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா, அதெல்லாம் கண்டுக்காத. அது சரி, ஏதோ பிரச்சனை பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டிருந்தேப்பா. என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை சொல்லு.
ஐயா இலக்கண தமிழ் அழிஞ்சு கொண்டு போகுது. ஆங்கிலம் தமிழுக்கு ஆக்கிரமிச்சு நிக்குது. இப்படியே போனா கொஞ்சம் கொஞ்சமா தமிழுக்கு சாவு மணிதான்.
என்னையா பேசுற நீ? ஒண்ணுமே புரியல. ராத்திரி அந்த குவார்டர் தான் அடிச்சாயா? மப்புல பேசுற மாதிரியே இருக்கு, ஒண்ணுமே புரியல. எப்ப பார்த்தாலும் குண்டக்கா மண்டக்கா பேச்சு. என்னையா பேசுற நீ?
ஐயா தமிழில சொல்லுங்க, ஒன்றும் விளங்க இல்லை.
பாத்தியா ஐயா, நான் பேசுற தமிழ் உனக்கு புரியல, நீ பேசுற தமிழ் எனக்கு புரியல. ரெண்டு பேருமே தமிழ் தானையா பேசுறோம். எங்களுக்கே இன்டர்பிரிட்டர் வேணும் போல இருக்கு ஐயா.
ஐயா பேச்சு மொழி ஆயிரம் இருக்கும், ஆனா எழுத்து ஒன்றுதான். எழுத்தழிஞ்சா மொழி அழிஞ்சிடும், தமிழ் மொழி அழிஞ்சிடும், தமிழ் வளராது, தமிழ் வளராது. இதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்க ஐயா.
என்னையா உண்ட தமிழ் தமிழ் தமிழ்ன்ற? நான் சொல்றது உங்க தமிழ் அகராதியில் இருக்காயா? ஒரு டுபாக்கூரு, ஒரு அசால்ட்டு, ஒரு பேமானி, கஸ்மானம்.
ஃப்ரீயா விடு மாமே. இதெல்லாம் இருக்காயா உன்ன தமிழ்ல? என்னையா பெரிய தமிழ் தமிழ் தமிழ். ஒரு பாமர மாட்டம் போய் டீ சாப்பிட வாரியா, ஹோட்டலுக்கு போமா ஏன்னா அவனுக்கு புரியும். அதை விட்டுட்டு தேநீர் அருந்துவதற்காக இந்த தேநீர் சாலை வருகிறீர்களான செருப்பால் அடிப்பாயா. தமிழ் பாமர மக்களுக்கு போய் சேரணும் ஐயா. தமிழ் பாமர மக்களுக்கு போய் சேர்ந்தா தான் அது வளரும். பாமர மக்கள் அப்ப ஸ்டாண்ட் பண்ணணும் ஐயா, அப்ப ஸ்டாண்ட் பண்ணணும். அப்பதான் தமிழ் வளரும்.
ஐயா, அது அப்பர் ஸ்டாண்ட் இல்ல, அண்டர்ஸ்டாண்ட்.
நீ கம்முனுக்கிற கேப்டன், நான் சொல்றேன் அது அப்ப ஸ்டாண்ட் தான். நீ கம்முனுக்கிற. தோலா, நீ சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா.
ஐயா, பேச்சு மொழி ஆயிரம் இருக்கும். இப்படியே நீங்க பேச்சு மொழியை பற்றி பேசுறீங்க. எழுத்தொன்றுதான், தமிழ் எழுத்து அழிஞ்சு கொண்டு போகுது, தமிழ் வளராமல் போய்கொண்டிருக்கு. ஏதாவது செய்யுங்க ஐயா, தமிழ் வளர்றதுக்கு ஏதாவது செய்யுங்க.
எப்ப பார்த்தாலும் தமிழ் வளரல, தமிழ் வளரல, பெரிய ரோதனையா இருக்குப்பா. ஒண்ணு பண்ணு தமிழ், ஒண்ணு பண்ணு, பேசாம ஹோம் டிகோ போ, மிரக்கல் குரோ வேண்டு தமிழுக்கு போடுப்பா, தமிழ் புஷன் வளர்ந்துரும். அரசியல்வாதியே செய்ய முடியாத காரியமாயா?
இந்த ஆள்கிட்ட போய் நான் கேட்டேன் அட்வைஸ், இது எனக்கு தான் அடிச்சிருப்பாரே அடிக்கும். பெரியார், அண்ணா, தந்தை செல்வா, இப்படி சிறந்த தலைவர்களை தந்த அரசியல் இன்னைக்கு கேவலம் பணத்துக்கும் அடிதடிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அழிச்சு போட்டிய. தமிழுக்கோ தமிழ் மண்ணுக்கோ ஒன்றும் செய்யாதீங்க, ஒன்றும் செய்யாதீங்க.
நீ இப்படி கோபமா பேசி வீரமா பேசி பிறகு அப்படியே அடங்கி போறா பாரு, அது ஐயா அரசியலுக்கு பிடிச்சதே. ஊர்ல என்ன பிரச்சனை நடந்தாலும் இது நம்ம பிரச்சனை இல்லைன்னு ஒதுங்கி போறா பாரு, அதான் ஐயா அரசியலுக்கு பிடிச்சதே. இந்த பண்பு இருக்கணும் ஐயா, அடங்கி போற பண்பு இருக்கணும், அதுதான் தமிழ் பண்பு.
அடக்கி போட்டியல், அடக்கி போட்டியல் ஐயா, அடக்கி போட்டியல். தமிழுக்கு பேசுறா அடித்தடி சிறை, தமிழ் மண்ணுக்கு பேசுறா தீவிரவாதி, பயங்கரவாதி. கலாச்சார மேடையெல்லாம் உங்களுக்கு அரசியல் பேச்சு, அரசியல் நாடகம். தமிழுக்கு ஒன்றும் செய்யாதீங்கோ, தமிழ் மண்ணுக்கும் ஒன்றும் செய்யாதீங்கோ. தமிழன் இல்லாத நாடே இல்லை. ஆனா தமிழனுக்கு ஒரு நாடு இல்லை, தமிழனுக்கு ஒரு நாடு இல்லை.
இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனையா.
என்னையா சொல்றீங்க?
பேசாம ஒரு 4 தொண்டரை தீ குளிக்க சொல்லட்டா?
ஆளை விடுங்க சாமி, ஆளை விடுங்க. இவ்வளவு காலம் நீங்க செய்தது போதும், போட்டு வாங்க.
அரசியலால தீர்க்க முடியாத பிரச்சனை ஐயா. பிரச்சனையை தொடக்கிறதே நாங்க, எங்களுக்கே அல்வாவா போய நீயும் தமிழ் பிரச்சனை.
ஐயோ ஐயோ, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, ஒரே பிரச்சனையா இருக்கு. யார்தான் வந்து தீர்த்து வைக்க போயினமோ? அரசியல் வந்துச்சு, ஒன்றும் செய்யல். சினிமா காரணம்னா அவனும் ஒன்றும் செய்யறான் இல்லை. சாமியாரும் மாத்தி போட்ட இனி யார்கிட்ட கேட்கிறது? பிரச்சனையா கிடக்கு, பிரச்சனையா கிடக்கு.
தைப்பொங்கல் நாளதுமா வேலைக்கு வர சொல்லி இருக்கிறாங்க. ஒரு இரக்கம் இல்லாத சனங்களப்பா.
ஐயோ, இந்த பிரச்சனை யார்கிட்ட சொல்றது? இந்த பிரச்சனை யார்கிட்ட சொல்றது?
என்னய்யா புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்?
இங்க வேற முத்தம்மா,
ஐயோ ஐயா, முத்தம்மா இல்லையா, முனியம்மா.
ரொம்ப முக்கியம். ஏதோ ஒரு அம்மா, நானே குழம்பி போய் கிடக்கிறேன்.
ஐயா நல்லா குழம்பி, ஐயா நல்லா தான் குழம்பி போயிட்ட.
முனியம்மா, இங்க பார், பிரச்சனை எல்லாம் தலை விரிச்சாடுது. உனக்கு இது ஒண்ணும் விளங்காது. உண்ட படிப்புக்கு இதங்க விளங்க போகுது. நீ உண்ட வேலையை பார்த்துட்டு அப்படியே போ.
என்னய்யா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே,
பறந்து தலை விரிச்சாடுது. இது ஒரு பிரச்சனை இல்லையே.
இதெல்லாம் ஒரு பிரச்சனை ஐயா. பிரச்சனை இங்க இந்த ஃபேன்ல தான் ஐயா இருக்குது. இதை முதல் நிப்பாட்டுங்க. பாருங்க, இப்ப ஏதோ பறக்குது.
ஒன்றும் பறக்க இல்லை, ஒன்றும் பறக்க இல்லை. அப்ப ஃபேனை நிப்பாட்டினா பிரச்சனையே இல்லையே. அப்ப இதே பிரச்சனை.
பின்ன என்ன ஐயா, இதெல்லாம் உங்களுக்கு எங்க விளங்க போகுது? அதை விட்டுட்டு சாமியார், சினிமா, அரசியல்ண்டா பிரச்சனை கூடும் ஐயா, குறையாது. இதுவே உங்களுக்கு விளங்க இல்லை.
என்ன சொல்ற?
இதெல்லாம் ஒரு பிரச்சனையே.
உங்க அளவுக்கு இது விளங்குது.
பாமர மக்கள் எனக்கு விளங்குது ஐயா. என்னத்த படிச்ச, என்னத்த கிழிச்சிய.
ஆம் சபையோரே, ஆம் சபையோரே, உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களிடமே உள்ளது. பிரச்சனைக்கான தீர்வை பலரிடம் கேட்டால் பிரச்சனையை அவர்கள் பக்கம் திசை திருப்புவார்களே ஒழிய தீர்க்க மாட்டார்கள். இங்கு தமிழும் இதற்கு ஓர் உதாரணம். வணக்கம்.
நாடகம் ரொம்ப சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. நடிச்சிருந்தவங்க அத்தனை பேரும் அந்தந்த கதாபாத்திரமாகவே மாறி இருந்தாங்க. எஸ்பெஷலாக அந்த அரசியலும் சாமியாரும் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு தடவை கைத்தட்டுங்க. அடுத்து வரப்போகிறது வானவில்.